தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றாண்டு நிறைவு வருகிற ஜூன் மாதம் 3ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கிற காரணத்தினாலே 4ஆம் தேதி 6ஆம் தேதி வரை தமிழகத்திலும் மற்ற இடங்களிலும் moral code of conduct அமுலில் இருக்கின்ற காரணத்தினால் 3ஆம் தேதி விழாவினை மிக பிரம்மாண்டமான வகையிலே திட்டமிட்டபடி நடத்த இயலவில்லை. கழகத் தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஆண்டு கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கழகத் தோழர்கள் தலைவருடைய படத்திற்கு மாலை சூட்டி கழகன 50 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த கழகத்தினுடைய தலைவராக இருந்து கொடியையும் கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்றி கொடுத்த ஒப்பற்ற தலைவர், இந்தியாவிலேயே தொடர்ந்து ஒரே சின்னத்தில் போட்டியிடுகிற கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கிற பெருமையை தேடி கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவருக்கு அன்றைய தினம் கழக அவருடைய இதயத்திலே நிரந்தரமாக குடியிருந்த கழக கொடியினை ஏற்றி வைத்து மகிழ்ச்சியோடு அன்றைக்கு விழாவினை துவக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதனுடைய துவக்கமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தமான இந்த அண்ணா அறிவாலயத்தில் அமைந்திருக்கிற கலைஞர் அரங்கத்திலே புகைப்பட கண்காட்சியை இன்று முதல், அதாவது 30ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரை பொதுமக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞருடைய ஏறத்தாழ 80 ஆண்டு கால அரசியல் வரலாற்றை புகைப்படமாக இந்த கண்காட்சியிலே அனைவரும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இதை பார்த்துவிட்டு வருகின்ற எங்களை போன்றவர்கள் எல்லாம் கண்கலங்கக்கூடிய அளவுக்கு பழைய நினைவுகள் வருகின்றன. கலைஞர் ஆரம்ப காலத்திலே இந்த இயக்கத்துக்கு பணியாற்றிய துவக்கம் முதல் இறுதி வரை இருக்கக்கூடிய அந்த பயணத்தினுடைய முழு படங்களும் இந்த கண்காட்சியில் இருக்கிறது. இதை பொதுமக்கள் பார்க்கிற போது கழக தலைவருடைய வரலாறையும் அவர் ஆற்றிய பணியும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதனை கழகத்தினுடைய பொருளாளர் TR Balu அவர்கள் இன்றைக்கு திறந்து வைத்தார்கள். எங்களை பொறுத்த மட்டும் அதை பற்றி கவலை இல்லை. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்து விட்டது. விதி மீறலா இல்லையா என்பதை பற்றி தேர்தல் கமிஷன் முடிவெடுக்க வேண்டும். உரிய முறையில் அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கோரிக்கையும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கை ஆகும்.